கும்பராசி நேர்களுக்கு பிப்ரவரி 2026 எப்படி இருக்கும்? ராசி அதிபதி 2ஆம் பாவத்தில், ராசியில் ராகு, 12ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள். இந்த மாதம் செலவுகள் அதிகமாக இருக்கும், யாத்திரைகள் அதிகமாக இருக்கும், பழைய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு கச்சேரி அது இது யார் யாருக்கு இருக்கோ அதெல்லாமே இந்த மாதம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்கு விவாதம் உண்டாகும். அண்ணன் தம்பிகளுக்கு விவாதம் உண்டாகும். கணவன் மனைவியில் யாருக்காவது ஆரோக்கிய குறை ஏற்படுத்தும். வீண் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப வயதானவர்களுக்கு காலில் நோய் இருக்கும். காலில் அடிபடுற மாதிரி யோகமும் இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இந்த மாதம் ரொம்ப சாந்தமாக இருக்கும். எந்த புது பதவிக்கும் போவாதீர்கள், கேட்காதீர்கள். வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது சுமாராக உட்காருங்க. சிந்தனை பண்ணி சாந்தமாக பகவான் நாமம் ஜபம் பண்ணுங்க. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, இருக்கிற வேலையை விடாதீர்கள். ஷிஃப்டெல்லாம் பண்ணாதீங்க. இங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடலாமா, இந்த நாடகத்தை விட்டுடலாமா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இருக்கிற வேலையை விட்டு வெளியே போயிடலாமான்னு நினைக்காதீர்கள். பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள். அதிகமாக டென்ஷன் வரும். வியாபாரிகளுக்கு ரொம்ப சுமாரான மாதம். வியாபாரம் பண்ணும் பொழுது, பொருளை வைக்கும் பொழுது அது ஓட்டை ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது எந்த பூச்சி கெட்டு கெட்டு போகிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் நல்லா ஸ்டோர் பண்ணுங்கள். எலி வருதா அதெல்லாம் கவனிங்க. ரொம்ப சுமாரான மாதம். நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, வண்டி ஓட்டி தபார் திடீர்னு ஓட்டாதீங்க. வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா, வயதானவர்கள், அண்ணி எல்லோருக்கும் சொல்கிறேன், இந்த மாதம் குளிக்கும் பொழுது, நடக்கும்போது, படிக்கட்டிலேருந்து இறங்கும் பொழுது, யாத்திரை செய்யும் பொழுது நிதானமாக செய்ய வேண்டும். எந்த காரியமும் நிதானமாக செய்ய வேண்டும். என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பரிகாரம்.
தினமும் அரச மரத்துக்கு தண்ணீரை விட வேண்டும். தினமும் அரச மரத்துக்கு தண்ணீர் விடணும். 1. நம்பர் 2, சண்டே விடாதீங்க. தினமும்னா மண்டே டு சாட்டர்டே, சண்டே விடக்கூடாது. நம்பர் 2, காக்காக்கு எள்ளு சோறு சனிக்கிழமை வைங்க, அல்லது இட்லியில் உப்புமாலையும் கலந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயில் கிட்ட இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா வீட்டில் உட்காந்துட்டு தினமும் ஹனுமான் சாலிசா காலையிலையும் சாயந்தரமும் கேளுங்க. இதை பண்ணிட்டியாவே நீங்கள் எல்லோரும் எல்லா பிரச்சனைகளும் கண்ட்ரோலில் வந்து சாந்தமாக இந்த மாதத்தை முடித்து சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.